ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கடல் பாசி ஃபேஸ் பேக் தாங்க. ஃபேஸில் முகப்பரு இல்லாட்டி முக சுருக்கம், அப்புறம் டல்லாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஸ்கின்னு, அதுக்கப்புறம் கரும்புள்ளி, தழும்பு எது இருந்தாலும் சரிங்க, இது வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருந்தோன்னா ஃபேஸில் வந்து ஒரு சேஞ்ச் தெரியுங்க. என்னோடய ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு, அதனால நம்ம ஒரு பேக் போடலாம் வாங்க. கடற்பாசி பவுட்ரு வந்து நாட்டு மருந்து கடையில் விற்குங்க. அது கூட வந்து நம்ம ரோஸ் வாட்ரு இல்லாட்டி தயிர் இல்லாட்டி பால் மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஃபேஸில் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த ஃபேஸில் இருக்க தழும்பு பரு இதெல்லாம் கிளியர் ஆயிரும். என்னோடய ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு, இன்ஸ்டண்ட்டாக அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா பாருங்கள். இப்போ நான் வந்து ரோஸ் வாட்டரில் தான் கலந்துருக்கேன். போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து இப்போ வந்து அந்த கடற்பாசி பேக் போடலாங்க. அந்த கடற்பாசி பவுட்ரை வந்து தயிரோடு மிக்ஸ் பண்ணி போடுறப்ப வெது வெதுப்பான தண்ணியில் ஃபேஸ் கழுவுனா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாலில் கலந்தோ இல்லை ரோஸ் வாட்டரில் கலந்தோ அது நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. போட்டு நல்லா காய வைக்கணும். எப்படி ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா அப்படியே புத்துணர்ச்சி அப்படியே எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, பளபளன்னு ஒரு மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள், மொதல் இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். நல்ல ரிசல்ட்டு தருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.